அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியல்ல ஒரு கோட்டிற்கும் தளத்திற்கும் இடைப்பட்ட கோணம் அப்படிங்கிற டாபிக்லேருந்து ஒரு J E E main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை முதல்ல பார்த்தலாம். Let theta be the angle between the planes P one such that r vector dot I cap plus j cap plus two k cap is equal to nine and P two such that r vector dot two I cap minus j cap plus k cap is equal to fifteen. Let L be the line that meets P two at the point four comma minus two comma five and makes an angle theta with the normal of P two. If alpha is the angle between L and P two, then tan square theta into cot squared alpha is equal to dash அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதே கொஸ்டினை தமிழில் பார்த்தலாம். P one such that r vector dot I cap plus j cap plus two k cap is equal to nine மற்றும் P two such that r vector dot two I cap minus j cap plus k cap is equal to fifteen என்ற தளங்களுக்கு இடைப்பட்ட கோணம் தீட்டா என்க. L என்கின்ற நேர்கோடு P two ஐ நான்கு கமா மைனஸ் இரண்டு கமா ஐந்து என்ற புள்ளியில் சந்திக்கிறது. மேலும் P two இன் செங்குத்துடன் தீட்டா என்ற கோணத்தை ஏற்படுத்துகிறது. L மற்றும் P டூக்கு இடைப்பட்ட கோணம் ஆல்ஃபா எனில் tan square theta into cot square ஆல்ஃபாக்கு சமமான மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து J E E main தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான அடிப்படை கருத்துக்கள் என்னன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தளத்தினுடைய சமன்பாடு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது இரு தளங்களுக்கு இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிற்கும் தளத்திற்கும் இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். இவை அனைத்துமே டுவெல்த்தில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு நம்ம தளத்தினுடைய திட்ட வடிவம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். எக்ஸ் ஒய் இசட் அப்படின்ற ஆய அச்சுக்களை கொண்ட ஒரு ஸ்பேஸில் ஒரு தளத்தை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். இந்த தளத்தினுடைய வெக்டர் வடிவ சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா r vector dot n vector is equal to q அப்படின்ற ஃபார்முலா வடிவத்தில் இருக்கும். இதில் என் வெக்டர் என்பது என்னன்னா இந்த தளத்திற்கு செங்குத்தான ஒரு வெக்டரை குறிப்பிடும். அதுக்கு பேர் நம்ம என்னன்னு சொல்கிறோம், என் வெக்டர்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த q என்பது ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இது வந்து தளத்தினுடைய திட்ட வடிவம், வெக்டர் வடிவம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோட்டிற்கும் ஒரு தளத்திற்கும் இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்முலா பார்க்கலாம். இதே மாதிரி ஒரு தளத்தை கன்சிடர் பண்ணுவோம். இந்த தளத்தை ஒரு கோடு வந்து வெட்டி செல்கிறது அப்படின்னா இந்த கோட்டிற்கும் இந்த தளத்திற்கும் இடைப்பட்ட கோணம் டீட்டானா இந்த டீட்டானுடைய ஃபார்முலா என்னவா இருக்கும்னாக்கா சைன் இன்வெர்ஸ் ஆஃப் மட்டு b vector dot n vector by மட்டு பி வெக்டர் இன்ட்டு மட்டு என் வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் பி வெக்டர் என்பது இந்த நேர்கோட்டினுடைய திசை வெக்டரை குறிக்கும், என் வெக்டர் என்பது இந்த தளத்திற்கு உடைய செங்குத்து வெக்டரை குறிக்கும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா இரு தளங்களுக்கு இடைப்பட்ட கோணம், அதுக்கான ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இது வந்து ஒரு தளம், இது வந்து மற்றொரு தளம், அதாவது பி ஒன் பி டூ அப்படின்ற இரண்டு தளங்களை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். இந்த இரண்டு தளங்களுக்கு இடைப்பட்ட கோணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா இந்த இரண்டு தளங்களுடைய நார்மல் வெக்டருக்கு இடைப்பட்ட கோணம். அப்போ இந்த தளத்தினுடைய நார்மல் வெக்டர் இதை வந்து நான் வந்து என் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன், என் ஒன் வெக்டர். அதே மாதிரி இந்த தளத்தினுடைய நார்மல் வெக்டர் இதை வந்து என் டூ வெக்டர்னு வச்சுக்கிட்டா இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் டீட்டா என்பது தான் இந்த இரண்டு தளங்களுக்கும் இடைப்பட்ட கோணம். அதுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா theta is equal to cos inverse of மட்டு N one vector dot N two vector by மட்டு என் ஒன் வெக்டர் இன்ட்டு மட்டு என் டூ வெக்டர். இந்த என் ஒன் வெக்டரும் என் டூ வெக்டரும் என்னென்ன இந்த இரண்டு தளங்களுக்குரிய செங்குத்து வெக்டர்கள். இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு தளங்களுடைய சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு தளங்களுக்கு இடைப்பட்ட கோணம் டீட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இப்போ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தளம் கொடுத்துருக்காங்க. இந்த தளத்தினுடைய பேர் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா பி டூன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மற்றொரு தளம் சொல்லியிருக்காங்க. அந்த தளத்தினுடைய பேர் பி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு தளங்களுக்கு இடைப்பட்ட கோணம் அப்படின்னா என்னன்னாக்கா இந்த இரண்டு தளங்களுடைய நார்மல் வெக்டருக்கு இடைப்பட்ட கோணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? இப்போ இந்த இரண்டு தளங்களுடைய நார்மல் வெக்டருக்கு இடைப்பட்ட கோணம் என்னன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, டீட்டான்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க, டீட்டான்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. அடுத்தது ஒரு நேர்கோடு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு எல் என்கிற ஒரு நேர்கோடு, எல் என்கிற ஒரு நேர்கோடு பி டூ, இதுதான் பி டூ இல்லையா? பி டூவை எந்த புள்ளியில் சந்திக்கிறது? நான்கு கமா மைனஸ் இரண்டு கமா ஐந்து என்ற புள்ளியில் சந்திக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நேர்கோடு இந்த பி டூ என்கிற இந்த தளத்தை நான்கு கமா மைனஸ் இரண்டு கமா ஐந்து என்ற புள்ளியில் சந்திக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்கிறாங்க? பி டூனுடைய செங்குத்துடன், பி டூனுடைய செங்குத்து எது? இதுதான் இல்லையா? இந்த செங்குத்துடன் டீட்டா என்கிற கோணத்தை ஏற்படுத்துகிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெயிட் லைன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய நார்மல் வெக்டர் மேலே, இந்த நார்மல் வெக்டர் மேலேயே இருக்கிறது, இந்த நார்மல் வெக்டர் மேலே இருக்கிறது. அப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணமும் டீட்டா தான் சொல்கிறாங்க. இரண்டு இரண்டு செங்குத்துக்கும் இடைப்பட்ட கோணமும் டீட்டா தான் சொல்கிறாங்க. இந்த நேர்கோட்டுக்கும் இந்த செங்குத்துக்கும் இடைப்பட்ட கோணமும் டீட்டா தான் சொல்கிறாங்க. அடுத்தது என்ன கேட்குறாங்க பாருங்க, எல் என்கிற இந்த நேர்கோடுக்கும் பி டூக்கும் இடைப்பட்ட கோணம் ஆல்ஃபா அப்படின்றாங்க. அதாவது இந்த கோணம் வந்து ஆல்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன கேட்குறாங்க? Tan square theta into cot square ஆல்ஃபாவுக்கு சமமான மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம முதல்ல டீட்டாவை கண்டுபிடிக்கலாம். இந்த நேர்கோட்டிற்கும் இந்த செங்குத்துக்கும் இடைப்பட்ட கோணமும் நம்ம கண்டுபிடிக்கிறது ஒன்று தான், இரண்டு செங்குத்துக்கு இடைப்பட்ட கோணம் கண்டுபிடிக்கிறதும் ஒன்று தான். ஏன்னா இரண்டினுடைய மதிப்பை என்னன்னு சொல்லிக்கிறாங்க, டீட்டான்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம எந்த ஃபார்முலா பயன்படுத்தலாம்? இந்த ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்தலாம். இதில் N one vector N two vector இந்த கணக்குலேருந்து எதை எடுத்துக்கலாம்? இதை வந்து என் ஒன் வெக்டராக எடுத்துக்கலாம், இதை வந்து என் டூ வெக்டராக எடுத்துக்கலாம் இல்லையா? அப்போ இந்த கணக்கில் அப்படியே ஜஸ்ட் வந்து இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். Theta is equal to cos inverse of மட்டு என் ஒன் வெக்டர்னுடைய மதிப்பு என்ன? I cap plus j cap plus two k cap இல்லையா? டாட் என் டூ வெக்டர் என்ன பாருங்க, two I cap minus j cap plus k cap by root of இதனுடைய ஸ்கொயர் பாருங்க, ஒன் ஸ்கொயர் ஒன், இந்த இடத்துல ஒன் ஸ்கொயர் ஒன், இந்த இடத்துல டூ ஸ்கொயர் ஃபோர், இந்த இடத்துல அதே மாதிரி பாருங்கள் டூ ஸ்கொயர் ஃபோர், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒன் ஸ்கொயர் ஒன், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்கொயர் ஒன். அப்போ இதனுடைய மதிப்பு என்ன இருக்கும் பாருங்கள், காஸ் இன்வர்ஸ் ஆஃப் மட்டு இது ரெண்டையும் புள்ளி பெருக்க பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள், ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, அடுத்தது ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று நம்மளுக்கு மைனஸ் ஒன்று, ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு பை ரூட் ஆஃப் இந்த கூட்டினா என்ன கிடைக்கும்? ஆறு. இங்கேயும் நம்மளுக்கு ஆறு தான் கிடைக்கும் இல்லையா? இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள், ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு, நாலு மைனஸ் ஒன்று மூணு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா root six into root six நம்மளுக்கு சிக்ஸ் தான் இல்லையா? அப்போ this equal to cos inverse of என்ன கிடைக்கும் பாருங்கள், இந்த இடத்துல த்ரீ பை சிக்ஸ் இல்லையா? இதை கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்கும்? Cos inverse of one by two. இதனுடைய மதிப்பு என்ன? Theta is equal to cos inverse of one by டூனுடைய மதிப்பு பை பை த்ரீ. அப்போ டீட்டா மதிப்பு என்ன கிடைச்சிருக்கு? பை பை த்ரீன்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இப்போ இங்கே பாருங்கள், டீட்டாக்கும் ஆல்ஃபாக்கும் என்ன தொடர்புன்னு பாருங்கள். இப்போ இந்த செங்குத்துக்கும் இந்த கோட்டுக்கும் என்ன தொடர்புன்னு பார்த்தீங்கன்னா இவை இந்த ஆங்கிள் எவ்வளோ இருக்கும்? நைன்டி டிகிரி இருக்கும். அப்போ டீட்டாக்கும் ஆல்ஃபாக்கும் என்ன தொடர்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றொன்றின் நிரப்பு கோணமாக இருக்கும். அப்போ இதனுடைய ஆங்கிள் நம்மளுக்கு தெரியும்னா அப்போ ஆல்ஃபா is equal to என்னென்னு எழுதலாம்? Alpha is equal to pi by two minus theta அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம் இல்லையா? அப்போ நம்ம ஆல்ஃபானுடைய மதிப்பை எப்படி எழுதலாம்? Alpha is equal to pi by two minus pi by three. This is equal to என்ன வரும் பாருங்க, three pi minus two pi by six, அதாவது பை பை சிக்ஸ்ன்னு கிடைக்கும். இப்போ ஆல்ஃபா மதிப்பு என்ன? Pi by six. Theta மதிப்பும் தெரியும், ஆல்ஃபா மதிப்பும் தெரியும். அப்படின்னா tan square theta into Cot squared alpha இதான் கேட்குறாங்க இல்லையா? This equal to tan squared என்ன மதிப்பு? Tan squared pi by three into cot squared alpha மதிப்பு என்னன்னு பார்த்தோம், pi by சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? இப்போ tan pi by த்ரீனுடைய மதிப்பு என்ன நம்மளுக்கு? Root three. இப்போ root three whole square. Cot pi by சிக்ஸ்னுடைய மதிப்பு என்ன நம்மளுக்கு? Tan pi by சிக்ஸ்னுடைய இன்வர்ஸ் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அதுவும் நம்மளுக்கு ரூட் த்ரீன்னு தான் கிடைக்கும். இப்போ ரூட் த்ரீ ஹோல் ஸ்கொயர். அப்போ இந்த இடத்துல என்ன கிடைக்கும்? த்ரீ இன்ட்டு த்ரீன்னு கிடைக்கும், அதாவது நைன். இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். இதனுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது. இதுதான் சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம இரண்டு தளங்களுக்கு இடைப்பட்ட கோணத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு நாள் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.